என் கையில திடுதுப்புன்னு எதுக்கு மாமா நம்மள இங்க வர சொன்னாரு?
எனக்கு மட்டும் என்னன்னு தெரியும், அப்பா திடீர்னு கிளம்பி வாங்கன்னாரு, அதான் உங்களை கூட்டிட்டு வந்தேன்.
ம் சரி சரி, அங்க வேலை வேற கிடந்துச்சு.
ம் ம்
கையில இங்க இவ்வளோ பெரிய இடம் இருக்கே, இதுவும் நம்மளோடதா?
ஆமா.
ம் நல்லா பிரம்மாண்டமா இருக்குல்ல?
ம் ஆமாங்க.
சரி கையில, டெய்லியும் போயிட்டு அதையே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நான் பேசுறதுக்கு இந்த இடத்துல ஏதாவது ஒன்று பண்ணட்டுமா?
என்ன பண்ண போறீங்க?
இல்லை, இதெல்லாம் ஃப்ளாட்டு போட்டு வித்தோன்னு வச்சுக்கவே ஊருப்பட்ட பணம் கிடைக்கும், அதான் சொன்னேன்.
ஃப்ளாட்டு போட்டு விற்கிறீங்களா? ஏங்க, இதெல்லாம் அப்பா சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. ஒரு நிமிஷத்தில் ஃப்ளாட்டு போட்டு விற்கிறேன்னு சொல்கிறீங்க.
இல்லை, இன்னும் கோடிக்கணக்கில் பணம் வரும்ல, அதனால சொன்னேன்.
இப்போதைக்கு நம்ம ஒன்றும் வருமானத்துக்கு ஒன்றும் கஷ்டப்படுறது இல்லையே, காசு பணம் வந்துக்கிட்டு தானே இருக்கு. இதெல்லாம் எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்குமே விற்கிறதுக்கு உரிமை இல்லை. இதெல்லாம் நமக்கு பிறக்க போகிற குழந்தைக்காக அப்பா இப்போலேருந்து சேர்த்துட்டு இருக்காரு.
ம் அப்போ கடைசி வரைக்கும் நம்மளை பண்ணி மேய்க்கவே விட்டுருவாங்க போல இருக்கே. ம் சரி விடு. நம்மளும் எவ்வளோ நேரம் தான் நின்றுட்டே இருக்கிறது. அத்தை மாமா எப்போ வருவாங்க என்னன்னு கேளு.
கிளம்பிட்டேன்னு சொன்னார், வந்துட்டு இருப்பாங்க.
ஓ சரி சரி. ம் இவ்வளோ பெரிய இடம் இருந்து என்ன பிரயோஜனம்? கை கெட்டினது வாய் கெட்டாத கதையால இருக்குது. வெளியில நாலு பேர் என்ன நினைக்கிறாங்க? கோட்டீஸ்வரன் வீட்டு மருமவ கோடி கணக்கில் பொறலுன்னு. நம்ம தெருக்கோடியில பொறறது நமக்கு தானே தெரியும். பத்தஞ்சுக்கே நம்மள அந்த அல்லோல் பட வைக்கிறாங்க. ம் நான் பாட்டுக்கு வெளியே வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் வாங்கினாலும் நிம்மதியாக அங்கிட்ட சுத்திட்டு இருந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு இந்த ஆளு சொல்றான் ஆபீஸு ஆபீஸுன்னு இங்கே வந்ததுக்கு நம்மளை பண்ணி மேய்க்க வைக்கிறாங்க. ஐயோ, அதை குளிப்பாட்ட வைக்கிறாங்க. என்னென்ன வேலை வாங்குறானுங்க. ஆத்தாடி ஆத்தா, பெண்டு நிமிருது. உன் மேல ஆசைப்பட்டு உள்ளுக்குள்ள விருப்பப்பட்டு வாங்கி தரேன் கூறப்பட்டு கட்டிக்கிறியா?
ஏய் என்ன என்னன்னு கேட்குறேன், இன்னமும் நக்கல் பாட்டு பாடிட்டு இருக்க? இந்த மாதிரி பாட்டெலாம் பாடிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஹலோ மேடம், நான் என்ன உங்களை பத்தி பண்ண நினைக்கிறீங்களா? ஏன் வாயி நான் பாடுறேன், என்னமோ உங்களை பத்தி பண்ண மாதிரி இந்த முறை மறைக்கிறீங்க. ஆத்தரியாத்தா, பாக்குற பார்வையில அப்படியே ஆளை கொன்றுவீங்க போல இருக்கே.
ம்
முறை பொண்ணுனாக்கா முறைச்சிக்கிட்டே கிடப்பாங்க. நீங்க எனக்கு முறை பொண்ணு கிடையாது, ஆனாலும் முறைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
நான் நினைக்கிறேன் நேரம் சரியில்லைன்னு.
நேரம் சரியில்லையா? சொல்லுங்க, நேரம் நிமித்தி வச்சிருவோம்.
ஐயோ கடவுளே, உங்கள் அம்மாவும் உங்களை எந்த நேரத்தில் தான் பெற்றாங்கன்னே தெரியல.
<laughs> அதுவாங்க, காலையில ஏழு மணிக்குங்க. அது எப்ப தெரியுமா? மே மாசம் ஒன்னாம் தேதி.
ஐயோ ரொம்ப தான் வலியுது, தொடச்சிக்கோங்க.
அட துண்டது எடுத்துட்டு வரலையே, துண்டது இருக்கா? இருந்தா கொடுங்க, குறைச்சிக்கிறேன்.
ஐயோ மண்டைக்கு ஏற வைக்கிறானே படுபாவி.
அப்புறம் என்ன ஒரே ஜாலியா இருக்கீங்க?
பார்த்தா ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கா?
என்ன என்னங்க, நாங்க தான் ஆபீஸ்ல மாடா உழைக்கிறோம், ஆனா நீங்க மாடோடயே உழைக்கிறீங்களே, அதான் கேட்டேன்.
பாருங்க, ஏதோ எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொன்னுச்சு, நீங்கள் ஊருக்கு புதுசுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுக்கும் மேலே நீங்கள் ஓவராக பேசிகிட்டு இருந்தீங்க அப்புறம் எங்கள் அப்பா கிட்ட சொல்லுவேன், அருவா விடுத்து ஒரே சீவா சீவிடுவார்.
எதை பென்சிலையா?
ம் உங்களை.
ஐயோ பயந்துட்டேங்க, பயமா இருக்கு. உங்க அப்பாட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
ஐயோ இவன் என்னை மண்டுக்கு ஏற்றுறான். போனால் போது எங்கள் அம்மா சொன்னிச்சுன்னு ஒரே காரணத்துக்காக தான் இவன் கூட நம்ம போய் காட்டலான்னு பார்த்தா ஓவராக திமிர் பேச்சு பேசிகிட்டு இருக்கான். இங்கே பாருங்க, நேராக போங்க, லெஃப்ட்டு கட் பண்ணுங்க, அங்கே தான் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, போய் மீன் வாங்கிக்கோங்க.
என்னங்க நான் இப்படி போனானா எனக்கு லெஃப்ட் இந்த பக்கம் வரும், நீங்க இந்த பக்கம் நின்றுட்டு இருக்கீங்க, நீங்க இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் லெஃப்ட் வரும். நான் எந்த பக்கங்க போகிறது?
ஐயோ ஆண்டவனே ஆண்டவனே,
ஏங்க நான் வேற ஊருக்கு புதுசு, எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா அப்புறம் எங்க அம்மாவுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். நான் வந்து காட்டுங்க, உங்களை நம்பி தானே நான் வந்திருக்கேன்.
ரொம்ப நடிக்காதீங்க, கோவம் தான் வருது எனக்கு.
சரி சரி காட்டுங்க, நான் இனிமே உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்.
பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன் டெய்லியும் பண்ணி.
சரி சரி கோவப்படாதீங்க. ஆல சச்சு புட்ட கண்ணால ஐயோ தாங்கலையே என்னால, மூச்ச வாங்கி போற தன்னால ஐயோ தாங்கலையே என்னால, தலைகீழ நடக்கிறேன் கையால மெண்டல்ல ஆயிட்டேன் அவளால.
அடடடடா, என்னங்க இது?
ஏன் பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லைங்க சம்மந்தி, இது என்னங்க ஏதோ பண்ணை வீடுன்னு சொன்னீங்க, இது பார்த்தா இம்புட்டு வயலு வெளியுமா இருக்கே, அதுவும் அவ்வளோ பெரிய வீடாக இருக்கு, அதான் கேட்டேன். இதெல்லாம் நம்ம இடமாங்க?
ம் ஆமா ஆமா.
பரவாயில்லடி தங்கம், பிடிச்சாலும் பிடிச்ச புளியங்கொம்பா பிடிச்சிருக்க. இப்படி ஒரு குடுப்பனை யாருக்காவது அமையுமா? பண்ணை வீடு நோனியே நான் நினச்சேன் ஏதோ குடிசையை போட்டு வச்சிருப்பாங்கன்னு, இம்புட்டு பெரிய பங்களா சைஸில் வீடை கட்டி வச்சிருப்பாங்கன்னு நான் என்ன நினைவா நினச்சேன். இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது. குழந்தை மட்டும் என் மருமகளுக்கு உண்டாகட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பண்ணை வீடை அப்படியே நம்ம பேர்ல வாங்கி எழுதிடணும். ஸோ இவர் வேற கொலை வெறியில இருக்காரு. இங்க என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல. பயமாவும் பதட்டமாவே இருக்கு எனக்கு.
ஆ வாங்கய்யா வாங்க. ஐயா டீ வச்சுட்டேங்கய்யா, எடுத்துட்டு வரேங்கய்யா.
அது வந்து
ஏங்கப்பா, நாங்களே அடிக்கிற வெயில்ல வெந்து அவிஞ்சு போய் வந்திருக்கோம். டீயெல்லாம் வேண்டாம், சூசு போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஓ சூசுங்களா? ஆ சரிங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
சம்மந்தி தாகமா இருக்குங்க, ஒரு சூசு கீசு குடிச்சா தானே நல்லா இருக்கும், வெயிலுக்கு எதமா இருக்கும்.
ஏன் சம்மந்தி, விருந்து சாப்பாடு நீங்க சாப்பிட போறீங்க, சாப்பிட்ற நேரத்துல எதுக்கு சூசு கீசு எல்லாம்?
ஆ அதுவும் சரிதான் அதுவும் சரிதான். போயும் போய் சூசெல்லாம் குடிச்சு வயிறு நிறைஞ்சு போச்சுன்னா அப்புறம் நீங்கள் எனக்காக ஆசைப்பட்டு சமைச்ச விருந்து சாப்பிட முடியாமல் போயிடும். இங்கே பாருங்க, அதனால சூசி கீசெல்லாம் வேணாம், சாப்பாடு எல்லாம் சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க. கப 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 கபன்னு பசிக்குது.
அவங்கள வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டேங்கய்யா, உள்ள இருக்காங்க.
ம் சரி வரேன்.
சம்மந்தி யாரோ வந்திருக்காங்களான்னு கேட்டீங்களே, யார் என்னது?
வந்துட்டீங்கல்ல, உள்ள வாங்க, யார் என்னன்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம், உள்ளே போய் பார்க்க போகிறோம் யார் என்னன்னு. அதுக்குள்ளே எதுக்கு நம்ம கேட்டுக்கிட்டு? வாங்க வாங்க போங்க போங்க.
அப்பா அப்பா நானும் மீன் பிடிக்கிறேன்ப்பா, நானும் மீன் பிடிக்கிறேன்ப்பா.
நம்மளு இதெல்லாம் நீ தொடக்கூடாது சரியா? எங்க காலம்தான் இப்படி மீன் பிடிக்கிறதுலயே ஓடி போச்சு. நீ புத்தகமும் பேனாவும் பிடிக்கிற வேண்டிய வயசு, நீ அதை மட்டும் பிடிச்சா போதும்.
அப்பா எனக்கும் ஆசையா இருக்குப்பா. அப்பா சொல்றதை கேளு, அடம் பிடிக்க கூடாது.
ம் சரிம்மா. அம்மா பசிக்குதுமா.
கையிலையும் காசு இல்லை, எதையாவது வாங்கலான்னு பார்த்தா மீன் தான் இருக்கு. எப்பயும் மீன் தானே சுட்டு சாப்பிடுவ? மீனை எடுத்துட்டு போய் செதிலெல்லாம் நீக்கி விட்டுட்டு போய் சாப்பிடு சுட்டு.
அம்மா தினமும் மீன் சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சுமா. எனக்கு வேற ஏதாவது வேணுமா?
நம்ம வீட்டில் எதுவும் இல்லைன்னு தெரியும், இல்லாததை கேட்டால் அடம் பிடிக்க கூடாது சரியா? ம் போ, இருக்கிறத செஞ்சு சாப்பிடணும், இல்லாததை கேட்கக்கூடாது.
ம் சரிம்மா.
ஏண்டி அதான் நேற்று ஐநூறுரூவா கொடுத்தேல்ல சம்பள காசு, அதில் வேணா புள்ளிக்கு தான் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதோ ஒரு பத்தஞ்சு கொடு கையில் போய் வாங்கிட்டு வரட்டும்.
யோ, அன்னைக்கு வேற சாமி வீட்டில் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன். அந்த தம்பிக்கு வேற காசு கொடுக்கணும்ல, இன்னும் கொடுக்கவே இல்லை. அதான் அதை கொடுக்கணும்னு அந்த காசை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமால அது வேற இருக்குல்ல, மறந்தே போயாச்சு போ.
அம்மளு இப்போதைக்கு அதை சாப்பிடு, அதுக்கப்புறம் ஏதாவது வீட்டுக்கு போய் நம்ம ஏதாவது பார்த்துக்கலாம் சரியா?
ஆ சரிம்மா.
பார்த்து வாங்க, வழுக்கி கிழக்கி விழுந்துடாம.
கையை பிடிங்களே.
ம் கையை பிடி காலை பிடின்னு வாங்க அப்படியே. அக்கா
வாமா வித்யா, இது யாரு இந்த பையன்னு தெரியலையே.
வித்யா இங்கே வா.
சொல்லுங்கக்கா.
ஏம்மா, ஏற்கனவே ஒரு பையனால தான் உன் வாழ்க்கையே இந்த லட்சணத்தில் ஆகிப்போச்சு. மறுபடியும் பசங்களோட கூட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லா இருக்கா? ஏற்கனவே உங்கள் அம்மா ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு தெரிஞ்சா, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ என்ன ஆவா? உசிரியே விட்டுற மாட்டாளா? ஏற்கனவே உங்கள் அப்பா சாவறதுக்கே போயிட்டாரு. இந்த நேரத்தில் இதெல்லாம் தேவையா?
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா. இவர் நம்ம எதிர்த்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க வீட்டில் புதுசாக பால் காய்ச்சிருக்காங்க. இந்த மீன் வாங்கி தரணுமாமா, அதே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதான் அவங்கள அனுப்பி விட்டாங்க. நீங்கள் தான் இங்கே மீன் ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு இருப்பீங்களே, அதான் வாங்கிட்டு போ கொடுக்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி அப்படியா? நான் கூட என்னவோ ஏதோ நினச்சிட்டேன். சரி சரிம்மா, மன்னிச்சிருமா மன்னிச்சிருமா. ஏதோ நீ புள்ள, அதான் மறுபடியும் கெட்டு மறுபடியும் கெடக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் அப்படி சொல்லிவிட்டேன்.
இல்லைக்கா இல்லைக்கா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. கூட்டிகிட்டு வந்தேன், இடம் தெரியாது வழி தெரியாதுன்னாங்க. அதான் சரி வந்து காட்டிகிட்டே வந்துடுவோன்னு தான் காட்டுறதுக்கு வந்தேன். சரிக்கா, என்னன்னு பார்த்து கொடுத்துருங்க, நான் வரேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் கொடுத்துக்கிறேன்.
இந்த அக்கா தான் மீன்கார அக்கா சிம்ரன், இவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கோங்களாவா? ஏன் நீங்க போறீங்களா?
வழியே காட்டியாச்சு, வரந்த வந்த வழி தெரியும்ல, அப்போ போகிற வழியும் தெரியும், அப்படியே வாங்க.
ம் இது பக்கா டியூப்லைட் போல இருக்கு, இதுக்கு சுவிட்சு போட்டாலும் வேலைக்கு ஆகாது.
இப்படி எத்தனை கிலோப்பா வேணும்?
வீட்டில் நாலு பேர் இருக்கோங்க்கா, அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க.
சரி இப்பா ஒன்றரை கிலோ வாங்கிக்கிறியா?
ஆ சரிங்கக்கா, அப்படியே கூட கொடுங்க.
யோ ஒன்றரை கிலோ மீனியா?
ஆ ஆ இந்தா எடுக்கிறேன். அது சரி, ஏன்க்கா அது உங்க பொண்ணா?
ஆமாங்கப்பா, என் பொண்ணு தான். ஏன்பா?
இல்ல ஏன் இந்த மாதிரி பாட்டு இடத்துல பாப்பாவையும் வச்சுட்டு இருக்கீங்க? வீட்டுல இருக்க சொல்லலாம்ல.
அட நீங்கள் வேறப்பா, இருக்கிற பட்டவங்க வீட்டிலனா விட்டுட்டு வரலாம். நம்ம வீட்டில் இல்லாதப்பட்டவங்க பெரியவங்களும் யாரும் இல்லை. பிள்ளைய யார் நம்பி வீட்டில் விட்டுட்டு வர்றது ஒத்தையில? அப்புறம் நம்ம பாட்டுக்கு வந்து வேலை செஞ்சு ஒத்தையில பிள்ளைங்க என்ன பண்ணுறாலும் ஏது பண்ணுறாலும் நான் அதே நினப்பா கிடக்கும். அதுதான் எங்கிட்டு போகிறதா இருந்தாலும் கையோட கூட்டிக்கிட்டு வந்துட்டு கூட்டிக்கிட்டு போகிறது.
ஓ சரி சரிங்கக்கா.
யோ பிடிச்சது போதியா, அதை வையி வச்சுப்புட்டு அவன் தம்பிக்கு மீன் எடுத்து கொடு. ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கா. அப்படி
ஆ ஆ இந்தா எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
அடட, நீங்கள் ரெண்டு பேரும் தான் இருக்கீங்களா? இவர் யாரும் வந்துட்டாங்களா வந்தாங்களான்னு கேட்டாங்க. நீங்கள் தானே? சரி சரி சரி.
சரி சரி.
மருமகளே சாப்பிட்டியாம்மா?
இனிமே தான் சாப்பிடணும் அத்தை.
நான் தான் வீட்டில் இருந்து கிளம்புறேன்னு சொன்னேன். சம்மந்தி அம்மாவும் சம்மந்தி ஐயாவும் தான் இருங்க இருங்க, உங்களுக்கெல்லாம் விருந்து ரெடி பண்ணியிருக்கு விருந்து ரெடி பண்ணியிருக்குன்னு சொல்லி ஒரே இடம். அதனால தான் சரின்னு இருந்துட்டேன்.
ஓ சரி சரி அத்தை.
ஆத்தாடி, ஐயோ சம்மந்தி, என்ன சம்மந்தி தெரியாம கையை கையை அமுத்திட்டீங்களா? அப்பா காது என்ன வலி வலிக்குது.
உடச்சி வாய மூடு.
என்னது வாயை மூடா? என்னங்க சம்மந்தி மரியாதை இல்லாமல் பேசிட்டு இருக்கீங்க?
உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? என்ன மரியாதை?
சம்மந்தி இங்கே பாருங்க, என்னதான் இருந்தாலும் உங்கள் பொண்ணு என் வீட்டுக்கு வாக்கப்பட்டிருக்கா. மாமியார், அதை முதல்ல ஞாபகம் வச்சுட்டு பேசுங்க. என்ன சம்மந்தியம்மா அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் பாட்டுக்கு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கீங்க.
ஏய், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன உன்னை போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்க.
என்னது போட்டு தள்ளுவீங்களா? என்னங்க என்ன கூட்டிட்டு வந்துட்டு மிரட்டுறீங்க? ஆ, உங்கள் புள்ள என் வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்ததுக்குன்னு ஓ அந்த நேரத்தில் தெரிஞ்சிருக்கும் மாமியார் குடும்பம்னா என்னன்னு. ஆனால் நான் உங்கள் புள்ளைய அவளோட சந்தோஷத்துக்காக என் பையனை அனுப்பி வச்சேன். நீங்கள் இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க.
ஏங்க கொஞ்ச நேரம் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருங்க. ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
என்னங்க விருந்து போடுறேன் மருந்து போடுறேன்னு சொல்லி இங்கே பெரிய குண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னங்க மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, நான்லாம் மரியாதையோட வாழ்கிற ஆள். என்கிட்ட இப்படி மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னா அப்புறம் மரியாதை கெட்டு போயிடும் பார்த்துக்கோங்க. எங்க போனீங்க? சம்மந்தி சம்மந்தி எங்கே வந்தீங்க எங்கே போனீங்க?
என்னடி என்ன, நானும் போனா போது போனா போதுன்னு வாயை மூடிக்கிட்டு இருந்தா ஓவரா பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டே போற நீ பாட்டுக்கு ஒரே போடுதான், ஒரே தான் போய் சேர்ந்துருவ சொல்லிட்டேன்.
சம்மந்தி சம்மந்தி ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்க, அதுக்கோசரம் நீங்கள் அழுத்தி கிழிச்சு போடாதீங்க. ஒரே தான் உசுறு போயிருங்க. வச்சிங்க வச்சிங்க என்னைய.
ஏண்டி உன்னைய பத்தி மொத்த டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கிட்டு தாண்டி இங்க கூட்டிகிட்டே வந்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க? என்ன என்ன சொல்றீங்க?
உன்ன மாதிரி ஃப்ராடுக்கெல்லாம் என்னடி மரியாதை? என்ன மரியாதை? என் புள்ள வாழ்க்கையை சீரழிச்சு சின்ன பொண்ணு ஆக்கிட்டல உன்னைய.
ஐயோ வேணாம் வேணாம், தொண்டைக்குள்ளே இறங்குது தொண்டைக்குள்ளே இறங்குது. இதுக்கு மேலே இறங்குனுச்சுன்னா மூலாதார வரைக்கும் போயிடும். வேண்டாம் வேண்டாம்.
நீ பேசுற பேச்ச வச்சு ஏதோ நீ நல்லவ அப்படின்னு நினைச்சேன்டி. என் புள்ளைக்கு மாப்பிள்ளை பாக்குறேன்னு உன் குடும்பத்துல போய் மாப்பிள்ளை பார்த்தேன் பாரு. என் பத்தி நான் தாண்டி செருப்பால அடிச்சுக்கணும்.
அப்பா இங்க முதல்ல என்னப்பா நடக்குது?
ஏமா, இதுங்க ரெண்டும் ஃப்ராடு நான் ஃப்ராடு, உலகமாக ஃப்ராடு.
என்னப்பா சொல்றீங்க?
மன்னிச்சிருமா, இந்த ஃப்ராடுங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டேன். அந்த பொறுக்கி நாய் இருக்கான் பாரு, அவன் ஏற்கனவே ஒரு புள்ள வாழ்க்கையை கெடுத்தவன். இவ இருக்கா பாரு, இவ ஊர் குடி மட்டும் இல்ல உலக குடியவே கெடுத்தவ.
நீங்க சொல்றது நம்பவே முடியலப்பா.
எனக்கே இவங்க ரெண்டு பத்தி போட்டு தள்ளிடலாம் போல இருக்குது. ரெண்டு பேரும் மனுஷனுங்களா? மனுஷி அடி நீ எல்லாம்?
பாருங்க, இப்ப கங்கை உள்ள வச்சிருக்கீங்க, கொஞ்சம் அட்லாய உள்ள போயிடும். அப்ப எங்க கையில போய் கம்பி எல்லாம் வெளியில போயிடும்.
வெயில போய் கம்பி என்ன கூட பரவாயில்லடி, ஆனா உன்ன மாதிரி அரக்கிய போட்டு தள்ளிட்டு போனேன்னு பெருமையோட போய் நான் தைரியமா சந்தோஷமா போயிட்டு சரணடை வேண்டி.
பாருங்க, கமந்தி.
யாருக்கு யாரு சம்மந்தி உன்னைய?
சொல்லல சொல்லல.
எம்மாடி, இங்க நடக்கிற பிரச்சனைக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுமா. ஆனா உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சு நாங்க எதுவுமே பண்ணலம்மா. எங்க புள்ள உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுனேன். ஆனா இந்த ஃப்ராடு குடும்பங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நம்மள மூக்கறுத்துட்டாங்கம்மா.
ஆமாங்க, தப்பு பண்ண மாதிரி சொல்லுவீங்க, ஏதோ தெரியாம பண்ணிருக்கேன்.
தெரியாம தப்பு பண்ணியா? நீ தெரியாம தப்பு பண்றதுக்கு நான் என்ன இழுச்ச வயாடி?
ஏமா, என்னதான் இருந்தாலும் உன் மாமியார்.
இதுக்கு முன்னாடி தான் நீ மாமி யாரு, இப்ப மாமி யாரேனா. பா, கண்ண கொடுங்கப்பா.
எம்மாடி வேண்டாமா, இதை நீ தொடக்கூடாது.
அப்பா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்கன்னு சொல்றீங்க. நானும் ஒரு பொண்ணு தான்ப்பா, எனக்கு அந்த வலியும் வேதனையும் புரியும். முதல்ல இதை கொடுங்கப்பா. ஆரம்பத்துல இருந்தே உன் குடும்பத்துல ஏதோ தப்பா இருக்குன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அது சரியால போச்சு. ஃப்ராடு, என்னென்ன வேலை பார்த்திருக்க நீ?
தங்கம், உன்னை தங்க தங்கமா தாங்கினேனம்மா, இப்படி பேசுறியம்மா மாமியாரை பார்த்து.
ஏய், அந்த வார்த்தையை சொல்லாதடி. மாமியார்னு சொல்ல சொல்ல என் உடம்புல திக்கு திக்குன்னு எரியுது. அப்படியே உன்னை போட்டு தள்ளிடலாம் போல இருக்குது. ராட்சசி, என்ன நீ பண்ண அந்த பிள்ளைய?
ஐயோ, நான் ஒன்றும் பண்ணலம்மா. இவன் இருக்கான் பாரு, இவன் தான் அந்த பிள்ளைய காலேஜ் படிக்கும் போது ஆசை வார்த்தை காட்டி அதை இதுன்னு பேசி புள்ள உண்டாகி அதை அழிக்க வச்சு அதுக்கப்புறம் இப்படி எல்லாம் ஆகி போச்சும்மா. எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைம்மா.
ஐயோ கடவுளே, யாரடி அந்த புள்ள? யார் அந்த புள்ள?
நம்ம ஊர் மாட்டுக்காரி தான், நம்ம ஊர் மாட்டுக்காரி தான்.
அட கடவுளே, நான் நினைச்சேன்டி, ஏதோ இந்த புள்ள உன் வீட்டை பார்க்கும் போதெல்லாம் ஏக்கத்தோடையும் ஏதோ அழுகையோடையுமே கண்ணீரோடையுமே பாக்குறாளே நினைச்சேன். இப்பதான் தெரியுது இவ்வளவு கேவலமான விஷயத்த பண்ணிருக்கீங்கன்னு. நீங்களா மனுஷங்களா? டேய் இங்க வாடா. டேய் அங்க என்னடா ஒளிஞ்சுகிட்டு இருக்க? இங்க வான்னு சொன்னேன்.
போட்டு தள்ளு, என்னைய மட்டும் போட்டு தள்ளணும், நீ மட்டும் ஒதுங்கி நிக்கிறியா? போடா முன்னாடி போடா.
ஏம்மா வேண்டாம்மா, அவளை பார்த்தாலே பயமா இருக்குமா.
ஆமா ஆமா, அவன் என்ன போட்டு தள்ளுனா பரவாயில்லையா? வாடா முன்னாடி வந்து தோணுடா.
பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா படுபாவி, நீ எம்புட்டு வேற வேலை பார்த்துட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம என்ன கல்யாணம் பண்ணி ஏன் வாழ்க்கை சீரழிக்க பார்த்த. ஏதோ கடவுள் புண்ணியத்துல எதுவும் நடக்கல. இந்நேரத்துக்கு நடந்திருந்து ஏதாவது நான் இருந்திருக்கணும். உன்னை அப்படி சுட்டு தள்ளி இருப்பேன்.
கையில அதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. எங்க அம்மா தான் காசு காசு போட்டு உன்னைய பொண்ணு பார்த்தாங்க. மற்றபடி எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல.
காசு காசு காசு. கட்டையில போகும்போது நாலடி மண்ணு கூட நமக்கு சொந்தம் கிடையாது. ஆனா காசு பணம் போய் பிடிச்ச அலையிறதுல என் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கல்ல. உங்களை
மடி அது கம்மிதான். இவன் புருஷன் எங்கன்னு கேளு.
உன் புருஷன் எங்கடி?
அவரு வெளிநாடு போயிருக்காரு.
ஏய் நடிச்சான்னு வச்சுக்க, ரெண்டு பத்தி போட்டு தள்ளிடுவோம் பாத்துக்க. வெளிநாட்டுக்கு போனானா உன் டார்ச்சர் தாங்க முடியாம வெளியூர்ல போய் பிச்சை எடுத்துக்கிட்டு தெரிஞ்சானா.
தாடி ஆத்தா, மொத்த உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு. இனி மறைச்ச ஒண்ணு ஆக போறதுலடி தங்கம். காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு கண்ணீரால காலை கழுவி அபிஷேகம் பண்ணிட வேண்டித்தான். கண்ணீரை விட்டா மயங்காதவங்க யாரு இருக்கா? மயக்கிருவோம். ஏதோ தப்பு பண்ணிட்டே தெரியாம என்ன மன்னிச்சிருங்க. இனி இந்த தப்பு பண்ண மாட்டேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லவமாய் நடிக்கிறியா?
மடி இது கம்மி. இவங்க வீட்டுல தங்கச்சி புள்ள இருந்துச்சு, அவங்கள நான் தான் தங்கம் தங்கமா தாங்கினேன் அப்படி இப்படின்னு சொன்னால அந்த பிள்ளைங்களை சின்ன வயசுல வீட்டு வேலைக்காரங்க மாதிரி ஆக்கி அந்த அளவுக்கு கொடுமை பண்ணி இருக்கா. அவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு அந்த பிள்ளைங்களை படுத்தாத பாடு இல்லையாமா அந்த ராட்சசி. அதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம நம்ம கிட்ட எவ்வளவு நல்லவமாய் நடிச்சிருக்கா. ஆ
அப்பா நீங்க சொல்லும் போது என் மண்டைக்கு அப்படியே ஏறுதுப்பா. எப்படிதான் இந்த மாதிரி பிறவிகள்லாம் வாழ்க்கையில வாழுதுன்னே தெரியல. இப்பதான்ப்பா தெரியுது இதுங்க எதுக்கு கல்யாணத்தை நாலு செவுத்துக்குள்ள வீட்டுக்குள்ள வச்சு பண்ணணும்னு யோசிச்சதுங்கன்னு இப்பதான் தெரியுது. உங்களை மாதிரி நிறைய பேர் தான் பிள்ளைங்க வாழ்க்கையை கெடுக்கணும்னு நாலு செவுத்துக்குள்ள வச்சு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. உங்களை மாதிரி ஆட்களை இனிமே சும்மா விட்டா நீங்க இனிமேலும் போய் யாரோ ஒரு குடியவாது கெடுக்கணும்னு தான் நினைப்பீங்களே தவிர திருந்தணும்னு நினைக்க மாட்டீங்க. என் வாழ்க்கையை அழிச்ச பாவத்துக்கு உங்க ரெண்டு பேத்தையும் டேய் பொறுக்கி பயலே, உன்னையும் சும்மா விட மாட்டேன்டா.
ஐயோ.